எதிர்ச்சொல் தருக. ஈதல். ஈதல்னா என்ன? கொடுக்கிறது. கொடுத்தல் என்பதற்கு எதிர்ச்சொல் ஏற்றுக்கொள்வது, வாங்குதல். சரியா? அப்ப இங்க பாருங்க. சரி, இதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். வழங்கல், கொடுத்தல், வழங்கல் சொல்லலாம். மறுத்தல், ஏற்றல். ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா மறுத்தல், மறுத்தல் வேண்டாம்னு சொன்னா மறுத்தல், வாங்கிக்கிட்டாங்கன்னாக்க ஏற்றல், தருதல், கொடுத்தல். சரியா? இங்க பாருங்க, ஈதல், ஏற்றல், அதுவும் ரைமிங்கா வரணும். அல்விதி வருதா அங்கேயும் வரணும். ஈதல்னா கொடுத்தல்னு நமக்கு மீனிங் புரியும். அப்ப கொடுத்தல் அப்படின்னா இது தருதல்ங்கிறது நேர்ச்சொல். இது புரியுதா என்னன்னு தெரியல. புரியுதா? இங்க பாருங்க, ஈதல்னா ஓகே, ஈதல்னா இலக்கியத்துல உள்ளது, அதுக்கு வந்து தருதல், இது நேர்ச்சொல். ஈதல்னா வளங்கள், அதுவும் நேர்ச்சொல். இது சம்மந்தம் இல்ல, நெகட்டிவ், நெகட்டிவ் பாசிட்டிவ், இதுக்கு போகக்கூடாது. அப்ப ஈதல் என்பதற்கு எதிர்ச்சொல் ஏற்றல். ஈயன இரத்தல் ஈந்தன்று ஈயேன் என்றால் அதனினும். சரி சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஏதோ ஒண்ணுதான் சரி.
கீர்த்தினா புகழ்.
கீர்த்தினா வானம் இல்லையா போட்டிருக்காங்களே. கீர்த்தினா வானம் கிடையாது, கீர்த்தினா புகழ். கீர்த்தி அப்படின்னா என்னது? புகழ். கீர்த்தினா ராஜராஜ சோழனா இல்ல, கீர்த்தினா நீரோடையா இல்ல. நம்ம எதுவுமே வாசிக்காம போனா ராஜராஜ சோழனை கூட அடிச்சுட்டு வருவோம். சரியா? ஓகே. அப்ப கீர்த்தினா புகழ். சரி, அடுத்து பாருங்க. அழகிய மரம் எச்ச வகையை தெரிவு செய்க.
குறிப்பு பெயர்.
மரம் என்பது வினை சொல்லா பெயர் சொல்லா? பெயர் சொல், அதுல உறுதியா இருக்கும். இதுல அப்ப பெயர் சொல் எதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. அப்ப நாலுமே பெயர் சொல் இருக்கு, நாலுமே பெயர் சொல். அப்ப நமக்கு என்ன ஒரு குழு அப்படின்னா அந்த அழகிய அழகியதை வச்சுதான் நம்ம முடிவெடுக்க முடியும். அது வந்து தெரிநிலையா, எதிர்காலமா, இறந்த காலம், இது ரெண்டையும் ஈஸியா அவாய்ட் பண்ணிடலாம். காலம்லாம் இங்க காட்டல. இப்ப இதுதான் தெரிநிலையா குறிப்பா. அது என்ன தெரிநிலை, அது என்ன குறிப்பு?
தெரிநிலை வந்து காலம் காட்டும்.
தெரிநிலைங்கிறது காலம் காட்டும்.
காலம் காட்டும்.
அப்படி ஒண்ணு இதுல அழகிய மரம்ங்கிறது ஒரு காலத்தை காட்டுதா? நேற்று அழகிய மரம்னா இன்னைக்கு அழகிய மரம், நாளைக்கு அழகிய மரம், பொதுவா சொல்றதா. அப்போ குறிப்பா சொல்றது அழகிய என்பது குறிப்பு சொல். அப்போ குறிப்பு பெயரச்சம், குறிப்பு பெயரச்சம். நீங்க அழகிய மட்டும் சொல்லுங்க, மரத்தை மறைச்சுக்கிட்டு பெயரச்சம், அவ்வளவுதான் பெயரச்சம்.
பெயர்.
இது புரியுது இல்லையா? இதுதான். அடுத்து வாங்க. நில் என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு.
நில் என்ற வேர்ச்சொல். நில் அப்படிங்கிறது வேர்ச்சொல் தான். அதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? நில் என்பதன் தொழில் பெயர் என்ன?
நிற்றல்.
நிற்றல். நிற்றல் அல்விதி வருதா? நிற்றல். நிற்றல்.
நிற்றல்.
ஆ அதை வந்து சுருக்கி வேர்ச்சொல் ஆக்கணும்னாக்க நில், அவ்வளவுதான். இந்த நில் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். இந்த நில் என்ற தொழிலை செய்யக்கூடியவர் யார் அப்படிங்கிறது அதிலே அணைஞ்சு வந்திருக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நின்றான், எனக்கு என்னமோ இதுவும் விடைதாங்கிற மாதிரி இருக்கு. நிற்பான், இதுவும் எனக்கு விடைதான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. நான் எக்ஸாம் காலேஜில் போனால் அப்படிதான், உங்களுக்கு அப்படித்தானே இருக்கும். ஏன் இதை விடைன்னு சொல்றேன்? நிற்கின்ற வேலையை செய்யக்கூடிய ஒருத்தன் தான் நின்றான். நிற்பான், காலம்தான் வேறுபடுது, ஆனா எல்லாமே வந்து நில்லுங்கிற வேலையை செய்கிறாட்கள் தான். நிற்பாய், இது எதுக்கே உள்ளதை பார்த்து நில், நாளைக்கு நீ காலையில இங்க நிற்பாய் நிற்பாய் அப்படின்னா அதுவும் நில்லுங்கிற வேலையை செய்யறத அணைஞ்சுதான் வருது. நின்றவன், நிற்கின்ற ஒருவன். அப்ப எனக்கு என்னமோ நாலுமே விடையா தெரியுது. உங்களுக்கு ஏன் எனக்கு காரணம் சொல்லணும்?
வினையா
இதுக்கும் தான் வினையால் அணையுது. நின்றான் அப்படிங்கிறது ஒரு ஆண், ஒரு ஆண் நிற்றல் என்ற வேலையே செய்யறான், நின்றான்.
அவன் அவன் ஔவையார்
இல்ல நீங்க எனக்கு எனக்கு நீங்க விளக்கம் சொல்லணும் பாருங்க. நின்றான், நின்றான்ங்கிறதுல என்னென்ன இருக்கு? நில்லுங்கிறது ஒண்ணு இருக்கு, அந்த வேலையை செஞ்சா அவன் ஒரு ஆண். அப்ப ரெண்டு விஷயம் புரியுதா அதுல? அப்ப அது வினையாளன் பேரா தான் எனக்கு தெரியுது. இங்க பாருங்க, நிற்பான், இனிமே நிற்பான், நாளைக்கு நிற்பான், நில்லுங்கிற வேலையை செய்வான், அவன் ஒரு ஆண்ங்கிறது எனக்கு தெரியுது. யாராவது இந்த கேள்வி கேட்காம உள்ள போய் நீங்க நேரா விடைக்கு போயிருவீங்களா? அப்ப இங்க பாருங்க, நிற்பாய்னா நாளைக்கு நிற்பாய், நில்லுங்கிற வேலையை நாளைக்கு அவன் செய்வான், அது ஒரு ஆணா பெண்ணான்னு தெரியல, இருந்தாலும் வினையாளனின் பேர் மாதிரி இருக்கு. எப்படி நின்றவன் எப்படி சொல்றீங்க?
செய்தவரை குறிப்பதுதான்.
அப்புறம் இங்கேயும் செய்தவர் தான் குறிக்குது. நான் தான் பிரிச்சு பிரிச்சு சொல்றேனே. அப்ப வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர்கிறதுக்கு நாலுக்குமே இலக்கணம் வருது. அப்ப இது எப்படி சார் நம்ம செய்யறது? இந்த நாளிலும் நாளிலும் எது தெளிவாக எது தெளிவாக செய்கிறவர் பெயரை சேர்த்து ஒரே சொல்லா இல்லாம, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. நின்றான்ங்கிறது என்ன டென்ஸ்? நின்றான் பாஸ்ட் டென்ஸ், இறந்த காலம்.
இதுக்கும் இறந்த காலம் தான், நின்றான். இது இதுவும் இறந்த காலம் தான். நல்லா கவனிங்க, எப்படி ஆன்சர் கொண்டு போகணும்னு சொல்றேன். இது ரெண்டுமே இறந்த காலம் தான். இப்ப ஏதாவது ஒரே ஒரு இறந்த காலம் இருக்குன்னா நமக்கு இவ்வளவு பிரச்சனையே இல்லை. சார் நாலுமே ஒரே மாதிரி இருக்கு சார், என்னால் ஆன்சரே கண்டுபிடிக்க முடியலன்னா அதுல எது பாஸ்ட் டென்ஸ்ன்னு பாருங்க, இறந்த காலம் எதுன்னு பாருங்க. ஒரே ஒரு இறந்த காலம் இருக்குன்னா கண்ணை மூடிட்டு அடிச்சுட்டு வந்துருங்க. கண்ணை முடிச்சு கண்ணை மூடி வேற ஆப்ஷன் அடிச்சிடக்கூடாது, சரியா? தைரியமா அடிச்சிருங்க. இப்ப நிற்பான் அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ், இதை ஒமிட் பண்ணிருங்க, சரியா? நிற்பாய்ங்கிறதும் ஃபியூச்சர் டென்ஸ். அப்ப இது ரெண்டுல எது தெளிவாக அந்த வேலையை செய்யக்கூடியவரை குறிப்பிடுதுன்னு பாருங்க. நின்றான்ங்கிறதை விட நின்றவன், நின்றவன் அப்படிங்கிறதான் தெளிவு. நின்ற அவன், நின்றான் அப்படிங்கிறத விட நின்றவன்கிறது வெளிப்படையான ஒரு வினையாளனையும் பெயர். இப்படிதான் போகும். இது எல்லாருக்கும் ஈஸியான கொஸ்டின் மாதிரி தெரியும், கஷ்டம் தான். இலக்கணப்படி பார்த்தா நாலு ஆன்சரா இருக்கும். இந்த ரெண்டையும் ஃபியூச்சர் டென்ஸுங்கிறதால ஒமிட் பண்ணிருங்க. எப்பவுமே பாஸ்ட் டென்ஸ் தேடுங்க. பாஸ்ட் டென்ஸ் ஒருவேளை இது இல்லாம இது வந்திருந்தா இதான் ஆன்சர். ஆ இது இது இல்லாம இது வந்திருந்தா இதான் ஆன்சர். ஆனா நின்றானை விட நின்றவன் இருக்கு இல்லையா, அது தெளிவான ஒரு வெளிப்படையா வந்திருக்கு, அதுக்கு ஆன்சரா எடுத்துக்கணும். இது என்னது? ஓ, பீகார். ஆ ரைட்டு, பீகார் மாநிலத்துக்கே போறோமா? இது பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் எழுதும்போது வாய்ப்பு இல்லை. இப்படி விடையும் கொடுத்துட்டு கேள்வியும் கொடுத்துட்டு படம் பார்த்து பெயர் சொல் அப்படிங்கிற மாதிரி தான். இதில் அஞ்சு வருஷம் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ம் இதெல்லாம் விட்டுறவே கூடாதும்மா. இதுக்கு என்ன செய்யணும்? இந்த பாராகிராஃபை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிக்கணும். பீகார் மாநிலத்தின் மை ஆ பொறுத்துக்குள்ள வந்துச்சுல, வரவே இல்லை இந்த ஸ்டைலு. இனி வர்ற எல்லா பொறுத்து குரூப்லையும் இது மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்கும். எல்லா எலிஜிபிள் டெஸ்ட்லையும் ஒன்று இருக்கும். குரூப் டூ பிரிலிமினரிலையும் இதே மாதிரி இருக்கும். ஓகே, கவனிங்க. பீகார் மாநிலத்தின் மையப்பகுதியான நாலந்தாவுக்கு அருகில் உள்ள ராஜ்கீர் நகரில் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்டது நாலந்தா பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் இருந்துச்சு? பீகார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்தியாவிலேயே ஒரு காலத்துல பீகார் மாநிலம் தான் உச்சபட்ச கல்வி வளர்ச்சி. ஒரு பல்கலைக்கழகமே அங்கே இருந்திருக்கு. மிகப்பெரிய கல்வி வளர்ச்சி. ஏராளமான வெளி வெளிநாட்டவர்கள் வந்து தங்கி படித்த, விடுதியோடு தங்கி படித்த ஒரு இடமா நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்திருக்கு. ஆனா அதே நாலந்தா பல்கலைக்கழகம் இன்னைக்கு கல்வியில ரொம்ப கடைசியா இருக்கு. சரியா? இப்ப இங்க பாருங்க, அது குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்டது நாலந்தா பல்கலைக்கழகம். இங்குள்ள ரத்னோதாதி என்ற ஒன்பது மாடி கட்டிடத்தில் உண்மையின் மலை என்ற நூலகத்தில் தொண்ணூறு லட்சம் புத்தகங்கள், புனிதமான கையெழுத்து பிரதிகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. நாலந்தா உலகின் முதல் உண்டு உறைவிட பல்கலைக்கழகமாக விளங்கியது. இங்கு இரண்டாயிரம் ஆசிரியர்கள், பத்தாயிரம் மாணவர்கள் இருந்தனர். பௌத்தம் பற்றிய ஆய்வு படிப்புகளுடன் வானியல், மருத்துவம், தர்க்கம், கணிதம் போன்ற பாடங்களும் கற்பிக்கப்பட்டன. இவ்வளவுதான் செய்தி. சந்தேகமா இருந்தா கேள்விப்பட்டு திருப்பி ஒரு தடவை வந்து பார்த்துக்கலாம். நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள ஊர் ராஜ்கீர். நம்மால என்ன பண்ணுவாங்க, நல்ல வேளை பீகார்னு வைக்கல, பீகார்னு வச்சா பீகார் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா அவங்க என்ன கேட்கறாங்க, ஊர் கேட்கறாங்க. சரியா? ஊர் கேட்கறாங்க. தஞ்சை தமிழை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எந்த ஊர்ல இருக்கு? அதுவே விட இருக்கு சார், என்ன சார் இப்படி போய். ஆனா ஆப்ஷன்ல Thanjavur A option, B option Annamalai Nagar. Answer எது? அண்ணாமலை நகர். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எதை அடிச்சுட்டு வருவாங்க? தஞ்சை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர்ல இருக்கு. ஆனா ஊர் இருக்கிற ஊர் பர்டிகுலர் ஊர் தான் கேட்கிறாங்க. இங்க பாருங்க, இப்ப நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள ஊர் ம் ராஜ்கிர். அடுத்து பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்த மாணவ மாணவர்களின் எண்ணிக்கை பத்தாயிரம். நாலந்தா பல்கலைக்கழகம் யார் காலத்தில் கட்டப்பட்டது? குப்தர்கள். முதல் உண்டு உறைவிட பல்கலைக்கழகம் எது? நாலந்தா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகம் நூலகத்தில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை தொண்ணூறு லட்சம். அஞ்சு வருஷம் முடிஞ்சா யார் போடுவாங்க? அஞ்சு அஞ்சு மார்க். சரி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. இது ரொம்ப பேர் கன்ஃபியூஸ்ங்கிறாங்க. இது ஈஸியான கொஸ்டின் தான், கொஞ்சம் தெளிவா இருக்கணும். இந்த கொஸ்டினோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டுக்கும் என்ன என்ன பொருள் அப்படிங்கிறது தெரியணும். அது என்ன? சேர்ந்து சேர்த்து, சேர்ந்து வேற சேர்த்து வேற, ஒரே போல தோணும், ஒரே போல தோணும், ஆனா வேற வேற. சேர்ந்து அப்படிங்கிறது வேற, சேர்த்து சேர்ந்து தானாக அப்படி சேர்ந்து, சேர்த்துங்கிறது மெனக்கட்டு, சரியா? மெனக்கட்டு சேர்க்கிறது. சேர்ந்துங்கிறது இயற்கையாக கூட நடக்கும், ஆனா சேர்த்து அப்படிங்கிறது செயற்கையாக தான் நடக்கும். இது இயற்கையாக நடக்கும், இது செயற்கையாக நடக்கும். அப்ப இது ரெண்டும் செட் ஆகுற ஒரு வாக்கியம் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நானும் என் தம்பியும் சேர்த்து பணத்தை சேர்த்து மகிழ்ந்தோம். என்ன ரெண்டு இடத்துலையும் சேர்த்து?
நானும் என் தம்பியும் சேர்த்துனே வரக்கூடாது, சேர்ந்து. பணத்தை வேணா சேர்த்து அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? அது அடுத்து வாங்க. நானும் என் தம்பியும் சேர்ந்து பணத்தை சேர்ந்து மகிழ்ந்தோம். இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? சேர்த்து. நானும் என் தம்பியும் சேர்த்து பணத்தை சேர்த்து மகிழ்ந்தோம். என்ன இந்த இடத்துலையும் சேர்த்து இந்த இடத்துலையும் சேர்த்து, எந்த இடத்துல சேர்ந்துன்னு வந்திருக்கணும்? நானும் என் தம்பியும் சேர்ந்து அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப நானும் என் தம்பியும் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து பணத்தை சேர்த்து மகிழ்ந்தோம். இதானே சரி? இதானே சரி? அப்ப அதுதான் பார்க்கணும். நாமளும் இப்ப இந்த அடுத்த அடுத்த மாதம் நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு சுற்றுலா போகிறோம். சரி, எங்கேன்னு யோசிக்கணும். வருஷா வருஷம் எங்கே போவோம்? புத்தக திருவிழாவுக்கு போவோம். புத்தக திருவிழாவுக்கு போவோம். ஆமா, லட்சக்கணக்கான புத்தகங்களை ஒரே நேரத்தில் பார்ப்போம். இந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்து. அதே ஸ்டைல் தான் என்ன கொஸ்டினும் சொல்லி பாருங்க. விரிந்துனா கூட தானா விரிந்து, விரித்து விரித்துனா மெனக்கட்டு விரித்து, எது செட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். விரித்த நூலால் அறிவு விரிந்தது. சரி, விரித்த நூல் மெனக்கட்டு விரித்து விரிச்சு படிச்சா தானே. விரித்த நூலால் அறிவு விரிந்தது. புத்தகத்தை விரித்து படித்தால் போதும் அறிவு விரியும். இதான் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய செய்தி. சரியா? இன்றைக்கு தலை குனிந்து படிப்பது நாளைக்கு தலை நிமிர்ந்து வாழ சொல்லுவாங்கல்ல. ஆமா, படிப்பா படிப்பா பாட்டாளி, புத்தகம்தான் உன் கூட்டாளி. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கு. அப்ப விரித்த நூலால் அறிவு விரிகிறது. சரியா தப்பா? சரி. அடுத்து வாங்க. விரிந்த நூலால் அறிவு விரித்தத சம்பந்தமே இல்லை. பூவிதழ் விரிந்தது, மயில் தோகை விரித்தது. சரி, மயில் தோகை செயற்கையா விரித்தது, பூ ஆட்டோமேட்டிக்கா விரிந்தது. அப்ப ஒன்னும் ஒன்னும் மூணும் சரி. இது என்ன? பூவிதழ் விரித்தது இல்ல, ஒன்னும் மூணும் சரி. எங்க இருக்கு? ஒன்னும் மூணும் சரி, சி ஆப்ஷன் சரி. அடுத்த கொஸ்டின், ஒற்றுப்பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அருமையான கொஸ்டின். ஒற்றுப்பிழையற்ற தொடர்னா அப்ப மூணு ஒற்றுப்பிழையோட இருக்கு, அப்படித்தானே? ஒற்றுப்பிழையற்ற தொடர்னா ஒண்ணு மட்டும் சரி, மூணு தப்பா இருக்குன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, வாழ்க்கை படகு சரியா? என்ன வந்திருக்கணும்? வாழ்க்கை படகு இப்போ வந்திருக்கணும். இது என்ன ரூல்ஸ்லங்கிறதால நம்ம விரிவா நடத்துவோம். சரியா? தண்ணீர் தொட்டி இத்து வந்திருக்கணும். தண்ணீர் தொட்டி இத்து வந்திருக்கணும்.
மோர் குழம்பு இக்கு வந்திருக்கணும். இதுக்கு இனமான எழுத்து வரணும். கூ இக்கு, பா இப்பு, தோ இத்து. சரியா? இது வந்து இருபத்தி ரெண்டு வகையான விதிமுறை இருக்கு. இது நம்ம நடத்தலைன்னா நம்ம வகுப்புல பார்த்துருவோம். புரியாதவங்க இப்ப கவனிங்க. உச்சரிச்சு பார்த்தாலே சில வகையில புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கை படகு இப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். தண்ணீர் தொட்டி இத்து தொட்டி, மோர் குழம்பு. சரியா? இது என்ன இலக்கணம்னு நம்ம இப்போ சொல்ல வேண்டாம், முதல் தெரிஞ்சுக்கிறோங்க. ஆனா இங்க வெண்டைக்காய் பொரியல் இது சரியா இருக்கு. அப்ப மூணுமே என்னவா இருக்கு? தவறா இருக்கு. அப்ப ஆன்சர் பி தான். ஒரு பொருள் பன்மொழியை கண்டறி. உலகம். ஆமா, தரணி, நானிலம், இதெல்லாம் எதை குறிக்குது? உலகம். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மேதி. ஆமா, பொருந்தா சொல். அதுல குறிச்சிருக்கிற ஆன்சரை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மேதி வேரியா? அப்ப வேரினா வேரினா தேனா? வேரினா மரம்னு ஒண்ணு இருக்கு. வேரினா மரம். சரியா? வே வேரினா மெயினா மற்றதெல்லாம் அப்புறம் வேரினா மரம்ங்கிறதா. நீங்க மேதி அப்படின்னா எருமை மேல மோதி, நம்ம அந்த குழு தான் வச்சிருக்கோம். மேதி எருமை மேல மோதி. இப்ப மேதினா நேரடியா எருமை இருக்கு. இந்த மேதி அப்படின்னா பகடு, எருமை கடா, அவ்வளவுதான். எருமை, எருமை கடா, மாடு. நல்லா கவனிங்க நான் சொல்றேன். மாடு பொதுவா மாடுனாலும் எருமைனாலும் எருமை கடானாலும் பகடு. அதாவது பொதுவான சொல். அந்த எருமை வகைகளுக்கு பொதுவான சொல் எது? பகடு. மாடுனாலும் பொது சொல் தான். அது என்ன மாடுங்கிறத சிறப்பு சொல்ல சொல்லித்தான் சொல்ல முடியும். மாடு என்பது பொதுவாக குறிக்கும். அப்ப மாடு மாட்டுல எதுவும் வந்துடும், எருமையும் வந்துடும். அப்ப இது மூணுமே ஒற்றுமையா இருக்கு, ஓரளவு லிங்க் ஆகுது. வேரிங்கிறது சம்பந்தம் இல்லாம இருக்கு. ஆன்சர் எது? வேரி. கவனமா இருக்கணும். ஒரு பொருளை தரும் இரு சொற்களை கண்டறி. விசும்பு. விசும்புனா ஆகாயம் வானம். விசும்புனா ஆகாயம் வானம். கும்பி என்பதன் பொருள் வயிறு. வயிறு. கும்பி குத்தி போடுவேன் அப்படிமா, கும்பியை குத்தி குடலை உருவிடுமேமாங்க. அப்படின்னா என்னது? வயிறு. கும்பி அப்படின்னா வயிறு. கும்பி பசிக்குது அப்படின்னா என்னது? வயிறு பசிக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப யாருக்கு கும்பி பசிக்குது? எல்லாருக்குமே தானா? சரி. பழமொழியின் பொருளை தேர்வு செய்து எழுது. அளவுக்கு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
நல்லா தெரியுதா அந்த பழமொழி? அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும். இந்த மாதிரியான பழமொழியில ஒரு கேள்வி கண்டிப்பா இருக்கும். எலி வலையானாலும் தீதும் நன்றும் தன்கையே. அப்ப இந்த மாதிரியான பழமொழியில ஏதோ ஒண்ணு அங்க வந்துடும். சரியா? பாத்துக்கலாம். நான் விருந்தும் மருந்தும் இல்லையா இங்க விருந்தும் மருந்தும் மூன்று நாள். விருந்தும் மருந்தும் அது என்ன விருந்தும் மருந்தும் மூன்று நாள்?
மூன்று நாளைக்கு மட்டும்தான்
அதுக்கப்புறம்
மூன்று வேளைகளுக்கு மூன்று நாட்களுக்கு
நீங்க பழமொழியெல்லாம் சும்மாலாம் சொல்லல, அனுபவ பழமொழி. முன்னோர்கள் வந்து ஒவ்வொன்னையும் அனுபவிச்சு அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. இங்க பாருங்க, விருந்தும் மருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருந்தும் மருந்தும். விருந்துன்னா என்ன? விருந்தாடி போறோம். விருந்தாளி. இப்ப நம்ம வீட்டுக்கே ஒருத்தர் விருந்தாளி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், வந்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறி எடுக்க போவோம், மீன் பயங்கரமா இருக்கும். ரெண்டு கூட்டோட வச்சு நல்லா இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்காங்களா, மாமா மச்சான் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரே பயங்கரமா பரபரப்பா இருக்கும். ரெண்டாவது நாள் அந்த குழம்பு புளிக்குழம்பு போயிடும். மூணாவது நாள் ரசம், கீரை எங்கேயாவது இருந்தா பாரு ஒழுங்க அப்படிம்பாங்க, கீரை ரசத்துக்கு போயிடும் மூணாவது நாள். நாலாவது நாள் நாகரிகமா அந்த வீட்டை விட்டு கிளம்பி வந்துடணும். இது வந்து அனுபவ மொழி, ஒரு குறிப்பிட்ட இதுதான் எதுவுமே. சரியா? ஆமா. இப்ப பாருங்க, விருந்தும் மருந்தும். விருந்தும் அப்படிதான், மருந்தும் அப்படிதான். ஒரு மருந்தை வந்து மூன்று நாள். அதுக்கே நம்ம ஆளுங்க வியாழன், வெள்ளி, ஞாயிறு, அது அந்த பழைய காலத்துல அப்படி ஒரு முறையை வச்சிருப்பாங்க. இந்தந்த நாள்ல வாரத்துல இந்தந்த நாள்ல மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கெல்லாம் அறிவியல் காரணம் இருக்கும். அப்ப எப்படி பார்த்தாலும் விருந்தும் மருந்தும் மூன்று நாள். இதுல பீனா ஆன்சர், விருந்தும் மருந்தும் மூன்று நாள். இதெல்லாம் பழமொழி. அப்ப ரெண்டு பழமொழி வந்துச்சா? ஆமா, ரெண்டு பழமொழி கேட்டாங்க. அடுத்து பழ ஓ மூணு பழமொழி கேட்டாங்க. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? இது பழமொழி மட்டும் எடுத்துக்கிற வேண்டாம். உவமையை பொருளோடு பொருத்துக. உவமையை பொருளோடு பொருத்துக. அதென்ன மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? முதல்ல இறங்கலாமா?
நம்பி நாம் செயலில் இறங்கலாமா?
இல்ல, இது என்ன எனக்கு புரியல. மண்குதிரையை நம்பி இது வந்து இதெல்லாம் மறந்துருங்க, இதெல்லாம் மறந்துட்டு பொருளை புரிஞ்சுக்கோங்க. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமான்னா இறங்கக்கூடாது. ஏன்? எப்ப கரையும்னு தெரியாது. அப்ப எப்ப கரையும்னு தெரியாது. அப்ப மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குறது ஆபத்து. இது புரியுதானே? அப்ப இங்க வாங்க, தகுதியுள்ளவரை நம்பி நாம் செயலில் இறங்குவது அப்படியா அர்த்தம் இருக்கு?
இந்த பழமொழியே தகுதி இல்லாதவரை நம்பி செயலில் இறங்குவதுதான். தகுதி இல்லாதவரை நம்பி செயலில் இறங்கலாமா? மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? இதுக்கு பொருள் என்ன? தகுதி இல்லாதவரை நம்பி நாம் செயலில் இறங்கலாமா? இது புரியுது இல்லையா? ஆமா, இது மாதிரிதான். இதை வந்து உவமையை பொருளோடு பொறுத்துக. இருந்தாலும் பழமொழியில இது மூணு பழமொழி ஆயிடுச்சு. உவமையை பொருளோடு பொறுத்துக்கல இது ஒரு சைடு ஆயிடுச்சு. ஐம்பது கொஸ்டின் முடிஞ்சுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டு ஐம்பத்தொன்னு போவோம். சரியா? ஓகே, சரி, தொடர்ச்சியா பார்ப்போம். பாருங்க, மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்க. ஆ நிறை, ஆனா என்ன? பசு. அப்ப ஆங்கிறதுக்கு பதிலாக பசுன்னு கூட வச்சிருவாங்க. ஆ நிறை அல்லது பசு நிறை, பார்த்துக்கணும் வித்தியாசத்தை. அப்ப மந்தை எதை சொல்றது? ஆட்டு மந்தை. கூட்டம், யானை கூட்டம், மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம். குவியல், அது கேட்டான் ஏற்கனவே. டெட்டு கொஸ்டின் பார்த்துக்கிடுங்க. டெட்டு கொஸ்டின். கல்கள், கல்களின் தொகுப்பு, கற்களின் தொகுப்பு அப்படின்னு கேட்டான். கற்குவியல், கற்குவியல். இப்ப இதுக்கு ஆ அப்படின்னா பசு நிறை, ஆனா பசு நிறைதான் சரி. அடுத்த கேள்விக்கு வாங்க. ஓரல் சேதா உயர்வு அப்படின்னா சே. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி. ஆனா அந்த நாற்பத்தி ரெண்டையும் தாண்டியெல்லாம் இப்ப கேட்குறாங்க. அப்ப நம்ம அதுலயும் தயாரா இருக்கணும், பார்த்துக்கணும். சரியா? ஆமா, அதுக்கும் நம்மகிட்ட பிரிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதா வேணும். பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம் கண்டறிக. எனக்கு சில்க் சட்டை இருக்குது, பருத்தி சட்டை, காவி சட்டை, கதர் சட்டை, பட்டு சட்டைங்கிறதா சரி. சில்க் சட்டை, பட்டு சட்டை. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஓர் அது ஒரு இனிய பாடல். ஆமா, பொதுவாகவே என்ன செய்வோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர்னும் பிற எழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு போடுவோம். ஆனா இந்த இடத்துல அந்த ரூல்ஸ் பொருந்தாது எப்பவுமே. இங்க பாருங்க, அகுது அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அகுது இங்கேயும் உயிரெழுத்து, இனிய உயிரெழுத்து. இப்படி அகுது அப்படிங்கிறத தொடர்ந்து ஏதாவது ஒன்று ஒருமையில சொல்லணும் அப்படின்னா நீங்க ஓர்னு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. புரியுதா நான் சொல்றது? அப்ப அகுது ஒரு இனிய பாடல். இப்ப அகுது இல்லைன்னா ஓர் இனிய பாடல், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். ஊர் பெயரின் மறுவுவை எழுது. மன்னார்குடி, பாண்டிச்சேரி, புதுவை, புதுக்கோட்டை, புதுகை. சரியா? ஊர் பெயரின் மறுவுவை எழுது.
மன்னார்குடி, பாண்டிச்சேரி, புதுவை, புதுக்கோட்டை, புது, சரியா? திருநெல்வேலி, நெல்லை, திருநெல்வேலி, ஆமா. செருவா விடுதி, செருவை, செருவா விடுதி, செருவை, அறந்தாங்கி, அறந்தை. அப்படி எல்லா ஊர் பேர், எல்லாம்னு சொல்ல முடியாது, நிறைய ஊர் பேர்களுக்கு மருவி பெருசா நெட்டா இருக்கிறத சுருக்கி சுருக்கி வச்சிருப்போம். சரியா? அதான் மருவு சொல். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல இருந்து கேள்வி உண்டுங்கிறதா இது, வேற ஒண்ணும் இல்லை. ஏழு சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை. அதென்ன ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. சரிதானே? ஊக்கம் உடையான் உலை. இது இதுல ஆரம்பிச்சா இங்க வந்துருதுன்னா அந்த பாட்டை பல தடவை படிச்சு மனசுல இருக்கத்தானே வருது. அப்ப திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னு பாத்துக்கிறீங்க. எத்தனை அதிகாரம் படிக்கணும்? இருபது அதிகாரம். எத்தனை குறள்? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. படிக்கிறப்பவே அந்த பொருளும் படிச்சிடணும். அதென்ன ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அதாவது பொருள் செல்வா இருக்குல்ல, பொருள், அந்த பொருள் யார்கிட்ட போய் சேருமா? ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா எந்த முயற்சியுமே செய்ய வேண்டியலையா. எவன் ஒருத்தன்கிட்ட ஊக்கம் இருக்கோ அவன்கிட்ட போய் பொருள் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. இதுக்கு என்ன பொருள் எழுதியிருக்காங்க அப்படின்னா, இங்க பாருங்க, ஊக்கம் உடையவன் எவன் என்று கேட்டு அவன் முகவரியை கேட்டு விசாரித்து பொருள் தானே அவன்கிட்ட போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். சரியா? மனப்பாடமா இருக்கணும் இந்த குறள்லாம், மனப்பாடமா இருக்கணும், பொருள் தெரியணும். வள்ளுவர் வழி நின்று விடை தருக. ஒழுக்கமாக வாழும் அனைவரும் மேன்மை அடைவர், மேன்மை அடைவர். குறள் ஞாபகம் இருக்கா? நல்லா நல்லா சொல்லுங்க. ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பொருள். அருமையான பொருள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பொருள். ஒழுக்கத்தின் வழி நின்றவர் மேன்மையை அடைவர். அந்த வழியை விட்டு விட்டவர் அதல பாதாளத்திற்கு போவார், இழிவை தேடிக்கொள்வார்னு அர்த்தம். சரியா? அதான் பாத்துக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்பரண்ட், டிரான்ஸ்பரண்ட் ஒளி ஊடுருவ காட்சி. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நானோ டெக்னாலஜி. நானோ டெக்னாலஜி மீன் தொழில்நுட்பம், நுண் தொழில்நுட்பம். கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வேலி, பள்ளத்தாக்கு. வேலி அப்படின்னா என்னது? பள்ளத்தாக்கு. அட்வொகேட் வழக்கு அறிஞர் கிடையாது, வழக்கு உரைஞர். இங்க தப்பா குறிச்சிருக்காங்களே நீங்க சொல்லிடக்கூடாது. அட்வொகேட் என்ன என்னது? வழக்கு உரைஞர். வக்கீல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வக்கீல், அட்வொகேட் அப்படிங்கிறதுலாம் வழக்கு உரைஞர் தான், வழக்கு அறிஞர்லாம் இல்லை. டைரக்டிங் என்பதற்கு தமிழில் இயக்குதல். டைரக்டிங், டைரக்டர்னு ஏன் பேர் வந்துச்சு? இயக்குனர், இயக்குதல் வேலை செய்கிறவர் டைரக்டர். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிகிறது. கொல் கோல், ஆ பெற்றுக்கொள் கோல் சொல், கோல் சொல்றது அது சரிதான். நம்ம சொல்லாத கோலா புறம்பூறுதல் படிச்சோம்ல, அந்த அதிகாரத்தை நல்லா படிச்சுக்கணும். கேன்சல். குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்தெழுதுக. மலை, அவன் கொடுக்கறது மலை தான். நீங்க மாலை, அதுக்கு நெடில் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒரே செட்டப்ல எங்க இருக்குன்னு பார்க்கணும். கண்டிப்பா மலை மலை தப்பு, மலை மாலை இந்த லையா வரும், தப்பு. மலை மலை இது சரி, ஆனா இதுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கணும். மக்கள் மலையில் மாலை நேரத்தில் ஏறினர், மலையில் ஏறினர். எப்ப ஏறினர்? அப்ப மக்கள் மலையில் மாலை நேரத்தில் ஏறினர். இப்ப மாலைங்கிறது பொழுதுதானே, சரியா வருதா? பனியில் நனைந்து பணி செய்யாதே, பனியில் நனைந்து பணி செய்யாதே. முதல்ல வர்ற பணி என்ன? எத்தனை சொல்லி? ரன்னகரம். முதல்ல வர்றது ரன்னகரம். பணி செய்யாதே ரன்னகரம், அவ்வளவுதான். அந்த ஸ்டைல் தான் இருக்கு. அடுத்து வாங்க, பிழை திருத்தம் சந்திப்பிழை. வண்ணம் பிளஸ் படங்கள், வண்ண படங்கள். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டேஸ் வெளியிட்டு சிறப்பித்தது. ஆமா, நூல் நிலையத்தையே ஆரம்பிச்சதான்னு கேட்கிறாங்க. ஓலைச்சுவடியவா பதிப்பகத்தையான அஞ்சல் தலை என்பதுதான் சரி. துரைமாணிக்கம் என்று இயற்பெயர் கொண்ட கவிஞர் பாவலரேறு மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். சரியா? அடைமொழியெல்லாம் தெரியும். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் என புகழப்படுபவர் தேவநேய பாவாணர். ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார்.